Hi friends, இன்னைக்கு ஒரு வித்தியாசமான டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேல இருக்குங்க. ஏழாயிரத்தி நூறு, ஏழாயிரத்தி நூத்தி இருபது இந்த ரேஞ்சில் இருக்கும். இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு மூணு railway station மற்ற ரயில்வே ஸ்டேஷன்களோட ஒரு வித்தியாசமான அமைப்புல இருக்குதுங்க. அதை பத்தியும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாவில் ஏழாயிரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேல இருக்குதுங்க. எல்லா ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ஒரு பேரும் அந்த ஸ்டேஷன் கோடு குறியீடும் இருக்கும். அதாவது இப்போ தாம்பரம் அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷனோட பேரு தாம்பரம், அந்த ஸ்டேஷன் குறியீடு டிபிஎம் அப்படின்னு குறிப்போம். இதே விருதுநகரா இருந்தா விருதுநகர் railway station விபிடி அப்படின்னு ஷார்ட்டா நம்ம ஸ்டேஷன் கோடு இருக்கும். காரைக்குடி அப்படின்னா கேகேடிஐ, Thanjavur D J, Trichy T P J, Chennai Egmore M S, Chennai Central M A S. இந்த மாதிரி ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ஒரு பேரும் ஒரு ஸ்டேஷன் கோடும் இருக்குது. பேரே இல்லாம இந்தியாவோட ஒரே ஒரு railway station இருக்குதுங்க. பேரே இல்லாம ரயில்வே ஸ்டேஷனா அப்படின்னு கேக்குறீங்களா? எஸ், பேரே இல்லாம ரயில்வே ரெக்கார்ட்ல பேரே இல்லாம ஒரு railway station இன்னமும் ஃபங்க்ஷன் ஆகிக்கிட்டு இருக்குதுங்க. அங்க அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயின் நிற்கும், ஒரே ஒரு சர்வீஸ் இருக்குது, ட்ரெயின் நிற்கும். ஆச்சரியமா இருக்குல்ல? ஒரிசாவில பேங்குரா அப்படிங்கிற இடத்துல இருந்து மாசாகிராம் அப்படிங்கிற இடத்துக்கு போற அந்த ரயில் ரூட்ல ராய்நகர் அப்படிங்கிற இடத்துல ஒரு railway station இருக்குதுங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு இன்னைக்கு வரைக்கும் பேர் கிடையாது. இந்த ராய்நகர் railway station ரெய்னா அப்படிங்கிற ஒரு ஊருக்கும் ராய்நகர் அப்படிங்கிற ஊருக்கும் எக்ஸாக்டா சென்டர்ல ரெண்டு ஊரும் ரெண்டு ஊருடைய எல்லைகளும் சந்திக்கிற இடத்துல அந்த railway station இருக்குதுங்க. ஸோ ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல ஆரம்பத்துல ராய்நகர் அப்படின்னு பேர் வச்சாங்க. பட் அந்த ரெய்னாங்கிற ஊர்க்காரங்க அதுக்கு ஒத்துக்கல, ரெய்னாங்கிற பேர் தான் வைக்கணும் அப்படின்னு போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரெய்னான்னு பேர் வச்சா ராய்நகர்காரங்க போராட்டம் பண்ணாங்க. இது கடைசியில என்ன ஆச்சு அப்படின்னா நீதிமன்றத்துக்கு வழக்கா போயிடுச்சு. சோ அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு பேரே வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி வெறும் எம்டி போர்டு மட்டும்தான் அந்த ஊர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்குங்க. பிளாட்ஃபார்மோட ஆரம்பத்திலையும் முடிவுலையும் ஒரு நேம் போர்டு இருக்கும் இல்லைங்களா, அது எம்டியா இருக்கும். railway station மேலையும் எம்டியா தான் இருக்கும். மஞ்சள் கலர்ல எம்டியா ஒரு போர்டு மட்டும்தாங்க இருக்கும். அந்த ஊருக்கு, அந்த ஊர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பேரே இல்லை.
பேரே இல்லாத ஒரு ரயில்வே ஸ்டேஷனை பார்த்தோம். இப்போ ஷார்டஸ்ட் நேம், இந்தியாவிலேயே ஷார்டஸ்ட் நேம் இருக்கக்கூடிய ஒரு railway station. அதுக்கு இன்னொரு பெருமையும் இருக்குதுங்க. ஸ்டேஷன் கோடும் ஸ்டேஷன் நேமும் ஒண்ணுதான். அதாவது இப்ப நான் சொன்னேன் இல்லையா, தாம்பரம் டிபிஎம், இப்படி வேற வேற இல்லாம ஸ்டேஷன் பேர் என்னவோ அதே தான் ஸ்டேஷன் கோடும். ஐபி, அவ்வளவுதாங்க. அந்த ஸ்டேஷன் பேரு ஐபி, ஸ்டேஷன் கோட் ஐபி. ஐபிங்கிற ரிவர் பக்கத்துல போறதுனால அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஐபின்னு பேர் வச்சுட்டாங்க. ஒரிசாவில இது one of the busiest railway. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலயே அங்க railway station ஆரம்பிச்சுட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது எழுபதுல எலக்ட்ரிஃபை பண்ணிட்டாங்க. ட்ராக் ஃபுல்லா எலக்ட்ரிஃபை பண்ணிட்டாங்க. இந்த ஐபிங்கிற ரிவர்ல ஒரு பிரிட்ஜ் கட்டும் பொழுது அங்க கோல் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு, நிலக்கரி கிடைக்க ஆரம்பிச்சிருக்குது. ஸோ அங்க இப்ப நிலக்க நிலக்கரி மைன்ஸ் வந்து ஏகப்பட்டது ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ரயில்வே ஸ்டேஷனும் ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சுங்க. மூணாவது நான் சொல்ல போற railway station இன்னும் ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. நியூ போங்கைகான் ஜங்ஷன். இது அஸ்ஸாம்ல இருக்கக்கூடிய one of the busiest railway station. அஸ்ஸாம்லயே ரெண்டாவது பெரிய railway station. ஏழு பிளாட்ஃபார்ம் இருக்குதுங்க அதுல. சரி, இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு அப்படிங்கிறீங்களா? இந்த railway station ஒரு பிரிட்ஜ் மேல இருக்குதுங்க. துனியா அப்படிங்கிற ஒரு ஆற்றின் மேல கட்டப்பட்டிருக்கக்கூடிய பிரிட்ஜ்ல இந்த ஏழு பிளாட்ஃபார்மும் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. The only one railway station which is constructed on a river. இந்த வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.